வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Vaikaraikannan. கழுத கெட்டா குட்டிச்சவறு என்கிற பழமொழியை நாம் எல்லோரும் கேட்டு ரசித்திருப்போம். ஆனால் ஒரு சுவருக்கு கிராமமே சேர்ந்து நன்றி செலுத்துகிற ஒரு சுவாரஸ்ய செய்தியை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இத்தாலி நாட்டு வெனிஸ் நகரத்துக்கு அருகே ஒரு சிறு கிராமம். உள்ளூர் நபர் ஒருவர் காப்பி கடைக்கு வருகிறார். 2 கப்பு காப்பி, அதில் ஒன்று சுவருக்கு என்று காப்பி கடையின் சர்வரிடம் ஆர்டர் செய்கிறார். காப்பி கடையின் சர்வரும் ஒரு கப் காப்பி கொண்டு வந்து அவரிடம் தருகிறார். 2 கப்புக்கான பில் தருகிறார். வந்தவரும் ஒரு கப் காப்பி குடித்துவிட்டு 2 கப் காப்பிக்கான பில் தொகையை செலுத்துகிறார். அதன் பின்னர் காப்பி கடையின் சர்வர் நேரே சுவரிடம் சென்று அந்த சுவரில் ஒரு கப் காப்பி சுவருக்கு என்று எழுதப்பட்டிருந்த ஸ்டிக்கரை சுவரில் ஒட்டிவிடுகிறார். சிறிது நேரத்தில் 2 நண்பர்கள் அதே காப்பி கடைக்கு வருகை தருகின்றனர். அதில் 3 கப் காப்பி, அதில் ஒன்று சுவருக்கு என்று ஆர்டர் செய்கிறார்கள். காப்பி கடையின் சர்வரும் 2 கப் காப்பி கொண்டு அவர்களிடம் கொடுத்துவிட்டு 3 கப்புக்கான பில்லை கொடுக்கிறார். அவர்களும் 3 கப் காப்பிக்கான பில் தொகையை செலுத்துகிறார்கள். உடனே காப்பி கடையின் சர்வர் அந்த சுவரிடம் சென்று ஒரு கப் காப்பி சுவருக்கு என்கிற ஸ்டிக்கரை எடுத்து சுவரில் ஒட்டிவிடுகிறார். இப்படியே அந்த சுவர் முழுவதும் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கிறது. சிறிது நேரம் சென்றவுடன் அதே காப்பி கடைக்கு ஒருவர் வருகை தருகிறார். அழுக்கான உடை, வாரப்படாத தலை, மிகவும் சோர்ந்து போய் சோகம் அப்பிய முகத்துடன் அந்த காப்பி கடையின் இருக்கையில் வந்து அமர்கிறார். அவருக்கு எதிரே இருக்கிற சுவரை பார்வையிடுகிறார். சுவரில் நிறைய ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருப்பது கண்டு அவரது அகத்தில் சிறிது ஒரு நம்பிக்கை துளி துளிர்கிறது.
ஒரு தாமரை பூத்தது போல், ஒரு ரோஜா இதழ் விரித்தது போல் அவர் அகம் மகிழ்ச்சியால் மலர்கிறது. சுவற்றிலிருந்து ஒரு காப்பி என ஆர்டர் செய்கிறார். உடனே காப்பி கடையின் சர்வரும் மிக மகிழ்ச்சியாக ஒரு கப் காப்பி கொண்டு வந்து அனைவருக்கும் தருகிற மரியாதையோடும் மதிப்பும் கௌரவமும் கலந்து அவருக்கு அவரது கையில் கொடுக்கிறார். மகிழ்ச்சியோடு காப்பி அருந்திவிட்டு அவர் அந்த காப்பிக்கான பில் தொகை தரவில்லை. சர்வரும் கேட்கவில்லை. காப்பி அருந்தவர் விடைபெறுகிறார். இப்போது காப்பி கடையின் சர்வர் அந்த சுவற்றிலிருந்து சுவருக்கு ஒரு கப் காப்பி என்கிற ஸ்டிக்கரை பிரிக்கிறார். சுவர் அக்கிராமத்தின் ஈகை குணத்தின் நற்சான்றாக நிமிர்ந்து நிற்கிறது. அது கண்டு கிராம மக்களே அந்த சுவருக்கு நன்றி செலுத்துகின்றனர். அன்பு உள்ளங்களே, இன்னொரு சந்தர்ப்பத்தில் இதே போன்று சுவாரஸ்யங்களோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.